Shabari பூஜிதம் சாந்தம் Shabari மோக்ஷ சாட்சிணம். Shabari பூஜிதம் சாந்தம் Shabari மோக்ஷ சாட்சிணம். பக்தியைகலப்யம் விஸ்வேஷம் ஸ்ரீராமம் சரணம் பஜே, ஸ்ரீராமம் சரணம் பஜே, ஸ்ரீராமம் சரணம் பஜே. ஜடாயு மோக்ஷதம் சர்வலோகேஷம் சாத்வதாம் பதிம் ஸ்வச்சந்த புருஷம் வீரம் ஸ்ரீராமம் சரணம் பஜே, ஸ்ரீராமம் சரணம் பஜே. சபரி பூஜிதம் சாந்தம் சபரி மோக்ஷ சாட்சிணம் பக்தியைகலப்யம் விஸ்வேஷம் ஸ்ரீராமம் சரணம் பஜே பஜே பஜே. ಸಕಲ ವೇದಗಳಿಗೆ ಸಾರವೇ ಇವ ಮಂತ್ರ, ಸಕಲ ವೇದಗಳಿಗೆ ಸಾರವೇ ಇವ ಮಂತ್ರ, ಮುಕ್ತಿ ಮಾರ್ಗಗೆ ಇವ ಮೂಲ ಮಂತ್ರ, ಮುಕ್ತಿ ಮಾರ್ಗಗೆ ಇವ ಮೂಲ ಮಂತ್ರ. ಭಕ್ತಿ ರಸಗೆ ದಾರಿ ಒಮ್ಮೆ ತೋರುವ ಮಂತ್ರ. ಭಕ್ತಿ ರಸಗೆ ದಾರಿ ಒಮ್ಮೆ ತೋರುವ ಮಂತ್ರ. ಸುಖನಿಧಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಮಹಾಮಂತ್ರ, ಸುಖನಿಧಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಮಹಾಮಂತ್ರ. ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋ, ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋ, ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋ. ಮನುಜ ಮನುಜ ಮನುಜ. இப்போ கர்நாடகாவுக்கு வந்து பம்பா நதி தீரத்தில் சபரி ராம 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 ராமன்னு அவ்வளோ கோடி தடவை தியாகராஜ சுவாமி 96 கோடி தடவை சொல்லி ராமரை பார்த்துட்டார். இப்போ தியாகராஜ ஆராதனையும் இந்த பிராண பிரதிஷ்டையும் ஆல்மோஸ்ட் பக்கத் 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 பக்கத்தில் வருது, 1 வீக் டிஃப்ரென்ஸில். தியாகராஜ சுவாமி அங்கங்கே அந்தந்த அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த பெரிய பெரிய ராம பக்தாள் எல்லாம் ரொம்ப பெரிய பெரிய மகான் சந்த். பஞ்சவட்டியில் நம்ம சொன்னோம் சமர்த்த ராம்தாஸ், சித்திரக்கூட்டத்தில் அவர் துளசிதாசருக்கு தரிசனம் கிடைச்சதை சொன்னோம் துளசிதாஸ். இங்கே கர்நாடகாவில் பத்ராச்சலத்தில் வர வழியில் பார்த்தா பத்ராச்சல ராமதாசர் அப்பேற்பட்ட ராம பக்தர் பத்ராச்சலத்தில் அந்த வழியாக தான் வந்தார் ராமர் அப்படின்னு கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருந்தார். ஏன்னா தங்கி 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 தானே அந்த வனவாசம் பூரா ஃபினிஷ் பண்ணணும். லாஸ்ட் 10 மந்த்ஸில் தானே சீதா அபஹரன். அப்போது அப்படியே தேடின் தேடின் வரும்பொழுது நேர சபரியை பைபாஸ் பண்ணி அவருக்கு வேணுங்கிறது ரிஷிய மூக்காச்சலத்தில் தான் இருக்குது. அதாவது சுக்ரீவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பைபாஸ் பண்ணி வந்திருக்கலாம். ஆனால் தன்னை காத்துண்டு தன்னை பார்க்கணுன்னு ஒரு சோல், தன்னை பார்க்கணுன்னு ஒரு உத்தம ஜீவன் காத்துன்னு இருக்குங்கிறதுனால தான் யாரை பார்க்கணுமோ, அதாவது சீத்தைய பார்க்கணுங்கிற அந்த வெறியை விட தனக்காக காத்துன்னு இருக்கிற அந்த சபரிக்கு போய் மோட்சத்தை கொடுத்துட்டு அதற்கு மேல தன் காரியமா போறார். அப்போ நம்ம செல்ஃப்லெஸ்னஸ்னா என்ன செல்ஃப்லெஸ்னஸ்? அவ்வளோ காரிய துரந்திரமா போகும்போது கூட நமக்காக ஒரு ஜீவன் காத்துன்னு இருக்கு. அங்க போய் ஒரு மீட் பண்ணி அவளுக்கு அபய பிரதானம் பண்ணி மோட்சம் கொடுத்துட்டு மேல சுக்ரீவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அதுதான் ரிஷ்யமூகாச்சலம். அந்த ரிஷிமூக பர்வதத்துல சுக்ரீவன் மீட் பண்றதை விட முக்கியம் நம்ம ஹனுமார் மீட் பண்றார். அப்போ மீட் பண்ணதுலேருந்து ஆரம்பிச்சு இனிமே பாத யாத்திரையா வரல. இப்போவே நம்ம பாத யாத்திரை இல்லை, கான யாத்திரை தான், கீத யாத்திரை தான் பண்ணிட்டு இருக்கோம். அங்க இது ராமர் பண்ணினது பாத யாத்திரை. இந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சு தோல்ல தான் ஹனுமார், அது திருவடின்னு தானே சொல்றா. பெரிய திருவடி கருடன், சிறிய திருவடி ஹனுமார். அதனால இது வரைக்கும் நடந்து நடந்து வந்தவர் ஹனுமார் தோல்ல தூக்கிண்டார். ஃபர்ஸ்ட் மீட்டிங் அதுலேருந்து ஆரம்பிச்சு உடனே ராமர் சுக்ரீவனுக்காக வாலிய வதம் பண்ணி சுக்ரீவன் அத்தனை கோடி வானரர்களையும் சமர்ப்பிக்க அகணித குண கனக சேல சால விதளனாருணாபசமான சரணாபார மகிமாத்புத சுக விஜன் ரீசதன சுரமுனிகண் விகித கலச நீர நிதிஜாரமண பாப சிம்ம பரத்யா கஜாஜாதினுத ஜகத்னா ஆனந்தகாரக ஜய ஜானகி பிராண நாயக நிகம நீரஜாமிருதஜ போஷகா நிமிஷ வைரிவாரித சமீர ககதுரங்க சத் கவிகிருதாலயா கணித வானராதிபனதாங்கிரியுக ஜகத்நாய அகணித வானராதிபதி அப்படிங்கிறார். அகணித வானராதிபன தாங்கிரி யுக. அகணித வானர, அகணித்தனா இன்ஃபினிட், இன்ஃபினிட் கணிதம், you cannot count, கணனம் பண்ண முடியாத அகணித வானராதிபன தாங்கிரி யுக, அவ்வளவு இன்ஃபினிட். இப்போ மேக்ஸ் ஜீரோ கண்டுபிடிச்சது, கான்ட்ரிபியூட் பண்ணது இந்தியான்னு சொல்கிறாளே, வால்மீகி ராமாயணத்தில் கவுண்டிங் ஆஃப் நம்பர்ஸ் இந்த இடத்துல இருக்கு. 10, 100, 1000, 10,000, அது லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி, அதுக்கு மேலே இந்த ஜில்லியன் ட்ரில்லியன் எல்லாம் சொல்கிறாளே, அதெல்லாம் கிராஸ் பண்ணி வால்மீகி சொல்கிறார். சமுத்திரம் எல்லாம் ஒரு நம்பராக சொல்கிறார். அந்த மாதிரி அப்போ maths in Ramayana, history in Ramayana, maths in Ramayana, geographical topographical features in Ramayana, science in Ramayana எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல சுக்ரீவன் எல்லா வானரர்களையும் தேட அனுப்புகிறார். சீதையை தேட அனுப்பும்போது இப்போ ஒரு வேர்ல்டு டொப்போகிராஃபி வரும். இப்போ நம்ம சொல்லின்னு இருக்கிறது பாரத தேசத்தினுடைய டொப்போகிராஃபி மட்டும், பிளேசஸ் மட்டும். வேர்ல்டு நேஷன்ஸ், சைனாக்கு போ, நீ இங்கே போ, சீன தேசம் போ, சிம்மபுரி போ, சிங்கப்பூர் போ, ஈஸ்டில் என்னென்ன நேஷன்ஸ் இருக்குது, வெஸ்ட்டில் என்னென்ன நேஷன்ஸ் இருக்குது, பெர்முடா ட்ரையாங்கிள்னு சொல்கிறோமே, அங்கே போயிடாதே, அந்த ட்ரையாங்கிளில் போனால் நீ மறைஞ்சு போயிடுவே, இதெல்லாம் சுக்ரீவன் சொல்கிறார். அங்கே நீ போனேன்னா அந்த இடத்துக்கு அங்கே போனானே படவாக்னியில் நீ மறைஞ்சு போயிடு, யாரு போனாலும் மறைஞ்சு போயிடுவோம், அங்கே போகாதே, அதெல்லாம் அப்போ வேர்ல்டு ஜியாகிரஃபி நம்மளுடைய ராமாயணத்தில் இருக்கு. இதெல்லாம் சொல்லி மகேந்திர மலைக்கு மேல மலை போன்ற ரூபத்தை எடுத்துட்டு அந்த சுஸ்மித முகனா சந்தோஷத்தோட உற்சாகத்தோட ஹனுமார் மகேந்திர மலையிலேருந்து ஜெய் சீதாராம்னு குதிச்சார். அதிவேகமா அந்த லங்கா சாகரத்தை எங்கேருந்து தாண்டார்? மகேந்திர மலையிலேருந்து தாண்டார். அந்த மகேந்திர மலையிலேருந்து தாண்டி லங்கைக்கு போயிட்டார். லங்கைக்கு போய் திரும்பி சீதையை பார்த்து அதுக்குள்ள ஒரு சிம்பாலிக்கா ஒரு மாத்திக்கிறா இல்லையா, ராமருடைய மோதிரத்தை இவள்கிட்ட கொடுத்து அவளுடைய சூடாமணிய ராமர்கிட்ட கண்டேன் சீதையை அப்படின்னு குதிக்கிறது தான் தாமதம். உடனே கிளம்பு வா போலாம் அப்படின்னதும் அங்கதான் தனுஷ்கோடி ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துல வந்து சமுத்திர தீரத்துல திருப்புல்லாணி அப்படிங்கிற க்ஷேத்திரம் நம்ம சொல்றோமே, அந்த திருப்புல்லாணியில தர்பசயனத்துல 3 நாள் ஓதி நாமங் குளித்து ஓதி நாமம் குளித்து உச்சி தன்னா ஒளிமாமலர்பாதம் நாளும் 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 பணிவோம் தமக்கே நலம் நமக்கே நலம் நமக்கே நலம். ஆதலில் நாது ஆது தரும் தாரானெனிலும் தரும் அன்றியும் அன்பராய். அன்றியும் அன்பராய் போதும் மாதே மாதே தொழுது தொழுது தொழுதும் அவன் மண்ணு புல்லாணியே திரு திருப்புல்லாணியே. ஓதி நாமங்குளித்து உச்சி தன்னால் ஒளி மாமலர் பாதம் நாளும் பணிவோம் புல்லாணியே நமக்கே நலம் நலம் நமக்கே நலம் புல்லாணியே.
ஷேதே ராகவோ தர்பசயனே என்கின்ற பாட்டு ஸ்ரீ அண்ணா 108 திவ்ய தேசத்தை பற்றியும் கீர்த்தனம் சம்ஸ்கிருதத்தில் பாடியிருக்கார். திருப்புல்லானிங்கிறது திவ்ய தேசம். எவ்வளவோ திவ்ய தேசங்கள் ராமருடைய திவ்ய தேசங்களே இருக்கு. திருவயோத்தி மட்டும் இல்லை, திருச்சித்திரக்கூட்டம்னு நமக்கு சித்திரக்கூட்டத்தில் இருக்கிற ஆசைனால சிதம்பரத்துக்கே திருச்சித்திரக்கூட்டம் தான் பேர். சித்திரக்கூட்டம் அங்கங்கே இருக்காதா, அங்கங்கே அயோத்தி இருக்காதா? திருவயோத்தியே தென்னாட்டு திருவயோத்தினே எத்தனை வடுவூர் ராமர் இருக்கார், ராமசுவாமி கும்பகோணம் ராமர் இருக்கார், எத்தனை ராமர், அழகழகான ராமர், அழகழகான ராமர், எல்லா ராமரும் இங்க தர்பசயனத்துல இருக்கிற ராமர் திருப்புல்லானில சமுத்திர ராஜாவை தர்பசயனத்துல இருக்கார். சமுத்திர ராஜா நினைச்சுக்கிறார், இவர் என்ன என்ன குறிச்சு தபஸ் பண்றது, நான் அல்லவோ இவரை குறிச்சு தபஸ் பண்ணணும். அதனால மிரண்டு போய் வரமாட்டேங்கிறார். உடனே ராமர் எழுந்துட்டு, உன்னை என்ன பண்றேன் பார், தர்மத்துக்காக நான் ஒரு காரியத்துக்கு போனா என்ன வீக்குன்னு நினைக்கிறியா, என்ன கையாலாகாதவன் நினைக்கிறியான்னு அப்படி மிரட்டின உடனே சமுத்திர ராஜா வந்து கை குபிச்சு என் மேல சேத்து பந்தனம் பண்ணுங்கோ. அதுதான் வந்தனமும் ரகுநந்தனா சேத்து பந்தனா, ராமசேது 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 ராமசேத்துன்னு எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள், எத்தனை லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆயிருக்கோ தெரியாது. இன்னைக்கும் வால்மீகி சொன்ன அதே மாதிரி ராக்ஸ், அதே மாதிரி மண்ணு நடுப்புற அந்த கவரிங், அந்த ஷீட்ஸ் சொல்றா இல்லையா, ஒரு ஒரு லேயர், அதே மாதிரி நாசா சயின்டிஸ்ட் உள்பட மூக்குல விரல வைக்கிறா. இது எப்படி ஒரு மேன்மேட் ஸ்ட்ரக்சரா தான் இருக்கு, ஆனா அது மேன்மேடுக்கும் அப்பாற்பட்டதா இருக்கு, ஆனா மேன்மேடு. அதுதான் ராமன் மேடு, மேன்மேடு இல்லை ராமன் மேடு. அந்த மாதிரியா ராம சேது அதை கடந்து லங்கைக்கும் அங்க போய் ஜெயிச்சு ராவணனையும் வதம் பண்ணி விபீஷணனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். தர்பசயனத்துல இருக்கும்பொழுதே, இந்த சமுத்திரத்துல கேம்ப் பண்ணும்போதே விபீஷணர் வந்து, நான் ராமனே கத்தின்னு வரேன், எனக்கு இந்த அதர்மம் பண்ற அண்ணா வேண்டாம், எனக்கு அண்ணாவோ அப்பாவோ அம்மாவோ யாரா இருந்தாலும் ஜனனி நசாஸ்யா ஜனகோ நசஸ்யாத்து, நல்லது பண்ணலைன்னா அப்பாவா இருந்தாலும் அப்பா கிடையாது, நல்லது பண்ணலைன்னா கெட்டது சொல்லி கொடுத்தா அம்மாவா இருந்தாலும் அம்மா கிடையாது, நல்லதை சொல்லி கொடுக்குறவாதான் அப்பா அம்மா, அதை போல அண்ணா. இனி ராமனே கத்தின்னு வந்த விபீஷணருக்கு வாக்கு கொடுத்திருந்தார் இல்லையா, இங்க லங்கையில பட்டம் கட்ட வச்சு தான் சிட்டிக்குள்ள வரக்கூடாது, அதனால தான் சிட்டிக்குள்ளேயே எங்கேயுமே வரமாட்டார். அதனால லக்ஷ்மணரை விட்டு பட்டம் கட்ட வைப்பார், இல்லை இங்க ஒரு ஒரு தடவையும் ஒத்தொத்தரை விட்டு பட்டம் கட்ட வைப்பார். அந்த மாதிரி விபீஷணருக்கு பட்டம் கட்டி லங்கையில, லங்கையை யாரு பாடியிருக்கா? எவ்வரே ராமையா, எவ்வரே ராமையா, எவ்வரே ராமையா, சரி எவ்வரே రామయ్య సరియవరే రామయ్య నీ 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 సరియవరే రామయ్య సరియవరే రామయ్య నీ సరి యౌవరే రామయ్య నీ సరి యౌవరే రామయ్య నీ సరి యౌవరే రామయ్య రామయ్య రామయ్య. భగవానికి సోదరుడని ఎంచగా భగవానికి సోదరుడని ఎంచగా భక్తి నెరిగి లంకా పటమోసగగా భగవానికి సోదరుడని ఎంచగా భక్తి నెరిగి లంకా పటమోసగగా నగదరా సుర నగదర సుర భూ సుర పూజితవర నగదర సుర భూ సుర పూజితవర నగదర సుర భూ సుర పూజితవర నాగశయన త్యాగరాజ వినూత నాగశయన త్యాగరాజ వినూత నాగశయన సరియవరే రామయ్య నీ సరియవరే గమ పాప పాప ముపద మగ మరి యౌవరే கம பத த ப ம கம ப ம சரி யௌவரே சரி கம பத ம ப ம க சரி யௌவரே கம பத நீ த ப ம த ப ம க கம த ப ம நி சரி யௌவரே கம பத நி ச ச நி த ப ம த த ப ம க நி சரி யௌவரே கம ப ப ப ப ம ப த த ப ம ப த ப ம த ப ம க ம ப ம க ம ப ம க ம ரே க ம ரே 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 ச நி ச ரே ரே ச நி ச ரே ரே க க ம ம ரே ரே ச நி ச ரே ரே க க ம ம ப ப ம க ம ரே ரே ச நி ச ப ப ம க ம ரே ரே ச நி ச ப ம ப க ம ப ப ம க ம ரே க ம ப த நி த ப ம க ம ப த நி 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 த நி நி ம ப த நி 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 ம ப த நி நி ரி க ம ப த நி த ப ம க ம ப த நி ச ரி ரி ச நி ச ச நி த ப ம க ம ப த நி ச நி த ப ம ம க ம ப த நி ச நி த ப ம த த ப ம க ம ரி ரி ச நி ச நி ச ரி ரி ச நி ச ரி யோ ப ரே ராமையா. ஆ. ம். ஆஹா.
நீ சரியவரே ராமையா, நீ சரியவரே ராமையா, சரி யௌவரே யௌவரே ராமையா ராமையா ராமையா. எவ்வரே ராமையா நீ சரி, உனக்கு நிகர் யாருப்பா ராமா? லங்கா பட்ட மொசககா, லங்கா பட்ட மொசககானா லங்கா பட்டணத்தினுடைய பட்டத்தையே, பட்டாபிஷேகமே விபீஷணனுக்கு. யார் விபீஷணன்னு சொல்லாம பகவானிக்கு சோதருடனி, பகைவன் எனிமின்னு தானே பாப்பா யாருமே. ஆனா நீ அப்படி பார்க்கலையே, சத்ரு பகைவன்னு பார்க்கல. பகைவன்னு நம்ம தமிழ்ல சொல்றது தான் பகவானிக்கு அப்படின்னு தெலுங்குல அதே வேர்டு தான். பகவானிக்கு சோதருடனி, தம்பி, அவனுடைய தம்பி, என்னோட மனைவியை தொட்டு தூக்கினவனோட தம்பின்னு பார்க்காம என்சக பக்தி நெருகி பக்தியோட அவன் வந்தாங்கிறதுனால லங்கா பட்டத்தையே கொடுத்தியே, உன்னுடைய குணம் யாருக்குப்பா ராமா வரும்? விபீஷணனுக்கு பட்டம் கட்டி சீத்தைய அங்கேருந்து புஷ்பக விமானம், விபீஷணனுடைய புஷ்பக விமானம், அது ராவணனுடைய புஷ்பக விமானம், இப்ப விபீஷணனோட தானே. அந்த புஷ்பக விமானத்துல அப்படியே கிளப்பினார். அந்த புஷ்பக அதுதான் சஜ்ஜன மானசாப்தி சுதாகர குசும விமான சுரசாரி குசும விமான, குசும விமானங்கிறது புஷ்பக விமானம். அப்படி டார்னு பறந்துதான். அப்போவே அந்த ஃப்ளைட் எல்லாம் இருந்திருக்கு.
அது வந்து அப்படி இப்படியே எல்லா வானராளையும் அழிச்சுட்டு இப்போ ராமகோஷ்டி முன்னாடியே பட்டாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தா ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன், பரத சத்ருக்னால் கூட இருந்திருக்க மாட்டாளே, ராமன் லக்ஷ்மணன் அவ தான் இருந்திருப்பா. ஆனா ராமருடைய பிளான் என்னன்னா யாருமே இல்லாம பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுலாம் அவருக்கு பிடிக்காது. கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாயின்னு எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும். கோஷ்டி, ராம கோஷ்டி. அதனால வானர கோஷ்டி எல்லாம் சேர்த்துண்டு, விபீஷணனோட ராட்சச கோஷ்டி எல்லாம் சேர்த்துண்டு, ஜாம்பவான் முதற்கொண்டு கரடி கோஷ்டி எல்லாம் சேர்த்துண்டு, அத்தனை பேரோடையும் இந்த பக்கம் வசிஷ்டர் முனிவர்கள் கோஷ்டிலாம் இருக்கு, இந்த பக்கம் வானர பத்னிகள் கோஷ்டிலாம் இருக்கு. அதனால ராம பட்டாபிஷேகம் போட்டோவை பார்த்தா ஒரே கூட்டம், பயங்கர கூட்டம். எல்லாம் விவிஐபிஸ் தான். எத்தனை விவிஐபிஸை சமாளிப்பா, எல்லாருமே இம்பார்ட்டன்ட் தான். அவாவாளுக்கு இம்பார்ட்டண்ட்டான பார்ட் இருக்கு. அப்படி வந்து அயோத்தியில மமவ பட்டாபிராம ஜெய மாருதி சன்னூத நாம அப்படி அந்த கோஷ்டியோட சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார். மணிமயமான ஆசனம், ரங்கவல்லிலாம் போட்டிருக்கு. ரங்கவல்லிங்கிறது கோலி, கோலம் இருக்கு இல்லையா, கோலத்தை தான் ரங்கவல்லிங்கிறது ரங்கோலின்னு ஆயிடுது. ரங்கவல்லி பிகம்ஸ் ரங்கோலி. அந்த மணி மயமான ஆசனமும் ரங்கவல்லியும் கோலமும் போட்டிருக்கிறத சேர்த்து மணி ரங்கு அப்படிங்கிற ராகத்துல தீட்சிதர் பட்டாபிஷேகத்தை மமவ பட்டாபிராம ஜெய மாருதி சன்னூத நாம ராம மமவ பட்டாபி ராம ஜெய மாருதி சன்னூத நாம ராம மமவ பட்டாபிராம.